அருமையான பாஸ்டர் பாலியாங்கிச்சோ அவருடைய திருச்சபையிலே ஒரு அழகான ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு திருமணத்தை இவரே செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்து அந்த சர்ச்சில் கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் அதிகமான ஆட்கள் வர்றாங்க. அப்ப அதுலயே ஒரு பையனை, பெஸ்டான ஒரு பையனை செலக்ட் பண்ணி இவரே அந்த திருமணத்தை முன்பாக நின்று இவர் ரொம்ப கிராண்டா அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். ஆனா திருமணத்தை நடத்தின ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்தா அந்த பொண்ணுடைய வாய் ரொம்ப கோணி போய் வாயிலிருந்து நுரை தள்ளி வந்து நின்றுருக்கு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிச்சாமா, என்னாச்சு, ஐயோ நல்லா தானே திருமணம் பண்ணி வச்சேன், திடீர்னு என்ன பிரச்சனை? உடனே இவர் அவருடைய தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்ணி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணா எந்த அற்புதமுமே நடக்கலையாமா. பல நிமிஷங்கள் அதற்காக ஜெபம் பண்ணிக்கிற எதுவுமே நடக்கல. உடனே அறையில போய், ஆண்டவரே என்ன தெரியல, இந்த பிள்ளை எவ்வளவு அழகான பிள்ளை, ஆனா இந்த பிள்ளையினுடைய முகம் இப்படி ஆயிடுச்சு ஏன்? உடனே ஆண்டவர் சொன்னாராமா, என்ன பண்ணா அப்படின்றத நீ அந்த பிள்ளைகிட்டே கேளு. உடனே இவருக்கு அந்த பிள்ளைக்கு பேச முடியாதனால எழுதி கொடுத்துச்சாமா. என்னன்னா, திருமணமான அன்னையிலிருந்து பயங்கரமான மாமியாருடைய கொடுமை. அந்த அம்மா வந்து இந்த பையனோட பேசவே விடலையாமா. அவன் வந்த உடனே இந்த அம்மா இந்த பிள்ளையை கூட்டுக்குமா. அப்படி ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சதுனால இந்த பொண்ணு ஒரு முடிவு எடுத்துச்சாமா, இந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா நம்ம கணவனாரோட சந்தோஷமா வாழ முடியாது, அதனால அவங்க ரெண்டு பேரையும் கொன்றலாம் அப்படின்னு சொல்லி கடையில போய் விஷம் வாங்கிட்டு வந்து சாப்பாட்டுல கலந்து, அந்த சாப்பாட்டுல கலக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த பொண்ணு எழுதி கொடுத்துச்சாமா. உடனே ஆண்டவர் சொன்னாராமா ஊழியக்காரன்ட்ட, அந்த பொண்ணை மன்னிக்க சொல்லு, மன்னிச்சாதான் சரியாகும் அப்படின்னு. அவன் சொன்னாலாமா, என்னால மன்னிக்கவே முடியாது, ஒரு வருஷத்துக்குள்ள நான் மனநலமா பாதிக்கப்பட்டேன், நான் ரொம்ப சிக்காயிட்டேன், என் வாழ்க்கையை நான் வெறுத்துட்டேன், நானே முடிஞ்சு போயிடலாம்னு நினைக்கிறேன், நான் எப்படி மன்னிக்க முடியும், எனக்கு அவங்க பண்ணின துரோகம் ரொம்ப பெருசு நிறைய. இல்ல இல்ல நீ மன்னிச்சே ஆகணும். கடைசியில் அந்த புள்ள வந்து நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வியாதி சரியாயிடுச்சாமா. ஒரு கேன்சர், அதிகமான கேன்சர் நோயாளிகள் இருக்கிற அந்த இடத்துல ஒரு ரீசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த கேன்சர் நோயை அவங்க ரீசர்ச் பண்ணும்போது நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த கேன்சர் வியாதி எதனாலன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கசப்பு தான் அவங்களுக்கு அந்த வியாதிக்கு காரணம் அப்படின்னு டாக்டர்கள் கண்டுபிடிச்சதா ஒரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, கசப்புக்கும் வியாதிக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. கசப்பு இருந்துச்சுன்னா நீங்க சீக்கிரமா சிக்காயிருவீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தரிசனத்தை நீங்க முடிக்கவே முடியாது. அதனால நான் நம்புறேன், நம்ம கொண்டு வந்ததும் ஒண்ணும் இல்லை, நம்ம கொண்டு போவது போறதும் சத்தமா சொல்லுங்க ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்ப யார் மேலையும் நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா கசப்பே வச்சுக்கணும். எல்லார்ட்டையும் நல்லா பேசுங்க, எல்லார்ட்டையும் ஹலோ ஹாய், எல்லார்ட்டையும் பிரைஸ் the Lord. நான் நம்புறேன், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய், அவர்கள் செய்த எல்லாம் நன்மைக்கே, அவர்கள் செய்த எல்லாம் நன்மைக்கே. சொல்லுங்க, உங்களுக்கு விரோதிகள் செய்தது எல்லாம் நன்மைக்கே, உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் செய்தது எல்லாம் நன்மைக்கே. நான் யார் மேலையும் கசப்பு இல்லை. ஆமேன் சொல்லுங்க.